பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ ஆயத்துல் லஹுமுல் அர்துல் மைத்தத்து அஹ்யைனாஹா வ அஹ்ரஜ்னா மின்ஹா ஹப்பன் ஃபமின்ஹு யவ்குலூன். அல்லாஹ் வந்து அவன்தான் ஏக இறைவன் என்பதற்கு குர்ஆன்ல எவ்வளவோ அத்தாட்சிகள் இருக்கிறது. அந்த அத்தாட்சிகளில் சில அத்தாட்சிகளை அல்லாஹ் தொடர்ந்து குர்ஆன்ல சொல்கிறான். அதில் ஒன்று தான் இந்த ஆயத்து. வ ஆயத்துல் லஹுமுல் அர்துல் மைத்தா, அவர்களுக்கு சான்றாகிறது. ஆயத்துனா சான்று, ஆதாரம். அவர்களுக்குரிய ஆதாரமாகிறது அல் அருதுல் மைத்தா, இறந்த பூமியாக இருக்கும். மைத்தத்துனா இறந்ததுன்னு அர்த்தம், அருளுனா பூமி, இறந்த பூமி. மழை பெய்வதற்கு முன்னால் காஞ்சி கிடந்த தரையெல்லாம் இப்போ எப்படி ஆயிட்டுமா? இப்போ பச்சை பசுமையாயிட்டல. அப்போ அவர்களுக்கு சான்றாகிறது இறந்த பூமியாக இருக்கும். அஹ்யைனாகா, அஹ்யா அப்படின்னா உயிர்ப்பிக்க செய்தான், உயிர் கொடுத்தான் அர்த்தம். அஹ்யைத்து அஹ்யைனா, ஹா ஹா வந்து அந்த அருள் மைத்தாவை பார்த்து மீளுது. அந்த இறந்த பூமியை நாம் உயிர்ப்பித்தோம், உயிர்ப்பித்தோம். வ அஹ்ரஜனா மின்ஹா, அஹ்ரஜ அப்படின்னா வெளியாக்கினான், ஹரஜனா வெளியேறினான், அது லாசிமான ஃபேலு. அஹ்ரஜ வெளியாக்கினான், அது என்னது? முத்தாத்தியான ஃபேலு. அஹ்ரஜனா மின்ஹா, அந்த இறந்த பூமியிலிருந்து நாம் வெளியாக்கினோம். ஹப்பன், தானியத்தை வெளியாக்கினோம். ஹப்பன்னா தானியம். அஹ்ரஜனா மின்ஹா ஹப்பன், இறந்த பூமியிலிருந்து ஒரு மழை விழுந்த பின்னால அந்த பூமிக்கு உயிர் வந்து அந்த பூமியிலிருந்து எது வருது? தானியங்கள் வந்து விடுகிறது. ஹப்பன் ஃபமின்ஹு யவ்குலூன், அந்த தானியத்தை அவர்கள் சாப்பிடுகிறார்கள். ஃபமின்ஹுன்னா என்ன அர்த்தம்? மினல் ஹப்பின்னு அர்த்தம். ஹூ வந்து ஹப்பை பார்த்து மீளுது. அந்த தானியத்தை, தானியத்தில் இருந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சாப்பிடுகிறார்கள். அப்ப நாம தான் இறந்த பூமிக்கு தண்ணீரை பொழிந்து உயிர்ப்பிக்க செய்து தானியங்களையும் தாவரங்களையும் வெளிப்படுத்துகின்றோம். அதை சாப்பிட்டுக்கிட்டே நம்மளுக்கு என்ன செய்யறான் அவன்? மாறு செய்கின்றான், நம்மை மறிக்கின்றான், நமக்கு இணை வைக்கின்றான். அப்ப நாம கொடுக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு நமக்கு மாறு செய்தால் அது எவ்வளவு பெரிய குற்றம் பாருங்க. வஜஅல்னா ஃபீஹா, இந்த ஃபீஹாவுடைய லமீரும் இறந்த பூமி.
உயிர்ப்பிக்கப்பட்ட அந்த இறந்த பூமியிலே நாம் ஆக்கினோம் ஜன்னாத்தின் தோட்டங்களை நாம் ஆக்கினோம். ஜன்னத்துடைய பன்மை தான் என்னதுமா? ஜன்னாத். தோட்டங்களை நாம் ஆக்கினோம். என்ன தோட்டம்? மின் நகில் பேரீச்சை, வ அய்னாபின் திராட்சை. ஐனபுடைய பன்மை தான் அய்னாப். ஐனபுனா திராட்சை. திராட்சை தோட்டங்களையும் பேரீச்சை தோட்டங்களையும் நாம் ஆக்கினோம். சரி, தோட்டங்கள் இருந்தால் அதுக்கு தண்ணீர் தேவையே. வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்கத்தில் ஆறு, குளம், வாய்க்கால், கிணறு எதுவுமே இருக்காது. மழை பெஞ்சாதான் அந்த பூமியில பயிர் செய்யவே முடியும். விளங்குதா? இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த தோட்டங்களுக்கு மத்தியிலே ஊற்றுக்களை அல்லாஹ் ஏற்படுத்தினான். இயற்கையில என்ன செய்யுதுமா? ஊற்றுகள் வந்துக்கிட்டே இருக்கு. அதான் ஃபஜ்ஜர்னா, நாம் ஓடச் செய்தோம். ஃபஜ்ஜர அப்படின்னா ஓட செய்தான். ஃபஜ்ஜர ஃபஜ்ஜரா, ஃபஜ்ஜர்லேருந்து ஃபஜ்ஜர்த்து ஃபஜ்ஜர்னா, ஃபஅல வசன் தஃபீலி பாபு. வ ஃபஜ்ஜர்னா ஃபீஹா, அந்த தோட்டங்களுக்கு மத்தியிலே நாம் ஓடச் செய்தோம். எதை ஓடச் செய்தோம்? மினல் உயூன். ஐனுடைய பன்ம உயூன். இங்க ஐனுக்கு வந்து கண்ணுன்னு அர்த்தம் அல்ல, ஊற்றுக்கள். ஐனா ஊற்று, உயூன்னு அர்த்தம் ஊற்றுகள். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. அந்த விவசாயிக்கு கவலையே இல்லை. அந்த தண்ணீரை மட்டும் அங்கனங்கன பிரித்து விடணும், அவ்வளவுதான். தண்ணியை வந்து விலை கொடுத்து வாங்கணும், கிணத்துலேருந்து இறைக்கணும், மின்சார செலவுலாம் அவருக்கு மிச்சம். அங்கனங்கன ஊற்றுகள். அல்லாஹ் வந்து பன்மையாக சொல்கிறான் பாருங்க. மினல் ஐனின்னு சொல்லலை, எப்படி சொல்கிறான்? மினல் உயூன், ஊற்றுக்களை. அப்போ அந்த தோட்டங்கள்லேருந்து ஊற்றுக்கள் அதிகமாக இருக்கும். அதுலேருந்து நம்ம தண்ணீரை என்ன செய்கிறோம்? பீறிட்டு ஓடச் செய்கிறோம். இந்த தோட்டங்கள் எதற்காக? அழகுக்காக வேண்டியா? இல்லை. லியவ்குலு, அவர்கள் சாப்பிடுவதற்காக. எவ்குலூனன் இருக்கும், இந்த லீக்கு பின்னால் அன்னு மறையும். லி ஐ எவ்குலூன்னு இருக்கும் அசல்ல. அன்னு மறைஞ்சி தான் என்ன செய்தோமா? ஜஸ் இந்த நசபுக்கு அடையாளமாக நூனை என்ன செஞ்சுருக்கிறோம்? போக்கி இருக்கிறோம். லி எவ்குலு, அவர்கள் சாப்பிடுவதற்காக. மின் சமரிகி, அதனுடைய பலாபலனை, சமர்னா பலன் அல்லது அந்த பழங்கள். சமருக்கு பழங்கள் கூட வச்சுக்கலாம். ஏன்னா பேரீத்தம் பழம் தானே, திராட்சை பழம். அப்ப சமருக்கு இங்க என்ன அர்த்தம் வைக்கலாம்? பழம். அந்த பழங்களை அவர்கள் சாப்பிடுவதற்காக, கனிகளை சாப்பிடுவதற்காக.
வமா அமிலத்துஹு ஐதீஹிம், இந்த மா வந்து நஃபி, அமில அப்படின்னா செய்தான். இப்போ வந்து இந்த ஊற்றுக்களை வர செய்தது யாருமா? அல்லாவா மனிதனா? அல்லாஹு தானம்மா, அப்படிதானம்மா? ஏமா விதைகள் பார்த்து ஆலமரத்தினுடைய விதையை பார்த்துருக்கீங்களா? கடுகு மாதிரி தான் இருக்கும், கடுகு மாதிரி தான் இருக்கும் ஆலமரத்தினுடைய விதை. அந்த விதையில இருந்தா இவ்வளோ பெரிய மரம் என்ன செய்யுது? வருது. அப்போ அந்த அந்த கடுகு போன்ற அந்த விதையிலிருந்து இவ்வளோ பெரிய மரங்கள் வர செய்வது நாமளா அல்லாவா? அல்லாஹ் தான் வர செய்தான். சரி, அந்த விதையை நம்ம பூமியில ஊன்றோம், கடுகு அளவு தான் இருக்குது. அது எப்படிம்மா பூமியை பிளந்துக்கிட்டு வெளியே வருது? ஆ அல்லாஹ். அப்போ அல்லாஹ் வந்து நம்ம விதையை வந்து ஊன்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, சும்மா சக்கக்கனல் அருள ஷக்கன், பூமியை நாம் தான் பிழைக்கின்றோம். அப்போ பூமியை பிளந்து கொடுப்பது அல்லாஹு தான். அந்த விதை வந்து என்ன செய்யலாமா? பிளந்துக்கிட்டு வெளியே வரலை. விதையை மட்டும்தான் ஊன்றது நம்முடைய கடமை, அதுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது நம்முடைய கடமை. அந்த விதையை பிளந்து வெளியே கொண்டு வந்து தளிராகி செடியாகி மரமாகி அந்த கனிகளை தரக்கூடியது யார் தான்? அல்லாஹு தான். அதான் வமா அமிலத்துஹு ஐதீயும், அவர்களின் கரங்கள் எந்த வேலையும் செய்யவில்லை. அவங்க செஞ்சது ஒன்று என்ன அப்படின்னா விதைகளை போட்டது தான். மற்ற எல்லாமே செய்கிறது யார் தான்? நாம தான். கடைசியில் அனுபவிக்கிறது அவங்க தான். அஃபலா யஷ்குரூன், அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? நன்றி செலுத்த வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பாருங்க, சுபஹானல்லதி ஹலக்கல் அசுவாஜ குல்லகா மிம்மா தும்பித்துல் அர்து வமின் அன்ஃபுசிஹிம் வமிம்மா லா யஅலமூன். சுபஹான அல்லதி, ஒருவன் தூயவனாக ஆகிவிட்டான். சுபஹானல்லதி, ஏமா சுபஹானல்லதிங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும், வேற யாருக்கும் என்ன செய்ய முடியாது? சொல்ல முடியாது. சுபஹானல்லதி, ஒருவன் தூயவனாக ஆகிவிட்டான். எந்த ஒருவன்? ஹலக்கல் அசுவாஜ, ஜௌஜூரிய பன்மை தான் அசுவாஜ், ஜோடிகளை அவன் படைத்தான். குல்லகா, எல்லாவற்றிலும் ஜோடிகளை அவன் படைத்தான். உலகத்துல பாருங்க, எல்லாத்துலயும் என்ன இருக்கும்? ஜோடிகள் இருக்கும். ஆண் பெண், உண்மை பொய், இரவு பகல், சத்தியம் அசத்தியம், எல்லாத்துலயும் பாருங்க என்ன இருக்குமா? ஜோடிகள் இருக்கும். என்னம்மா? அப்ப சுபஹானல்லதி ஹலக்கல் அசுவாஜ குல்லகா, எல்லாவற்றிலும் ஜோடிகளை அமைத்தானே அந்த ஒருவன் தூயவனாக ஆகிவிட்டான். ஏமா ஜோடிகள் என்பது கல் இருக்கலாமா? கல், கற்கல்ல கூட என்ன இருக்குதுமா? ஜோடிகள் இருக்குது.
இப்போ நம்ம வீடுகளில் வாசல் படியெல்லாம் வைக்கிறோம்லம்மா, அதெல்லாம் பெண் பெண் இனத்து கல் தான் அது. பெண் பெண் இனம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ அம்மி, இந்த அப்புறமா வந்து குளவிலாம் இருக்குல்லம்மா, இதெல்லாம் ஆண் இனம். ஏன்னா அந்த காலம் இப்போ தான் எல்லாம் மிக்சி கிரைண்டர் வந்துருச்சே. அப்பமெல்லாம் வந்து தேங்காவை அரைக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா தூக்கி போட்டு அடிப்பாங்கல்லம்மா. அது பெண் இனமாக இருந்தால் அந்த கல் ரெண்டாக போயிடும். அப்போ ஆண் இனமாக இருக்க போய் தான் உறுதியாக என்ன செய்யுது, ஆட்டு உரல், அம்மி, குளவி இதெல்லாம் ஆண் இனம். கடல் அலைகளில் கூட ஆண் பெண் வித்தியாசம் இருக்குது தெரியுமா? ஆண் அலை தான் உயரமாக வரும், பெண் அலை வந்து என்ன செய்யுமா? சரி, இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, மிம்மா தும்பித்துல் அருது, பூமி எதை முளைக்க வைக்குமோ அவைகளிலும், வமின் அன்ஃபுசிஹிம் அவர்களிலும். ஏமா மனித இனத்துல உயிரினங்கள்ல எப்படி ஆண் பெண் இருக்குதோ அதே போன்று பூமியிலிருந்து விளையக்கூடிய பயிர்கள், தாவரங்கள், மரங்கள்ல என்ன இருக்குதுமா? ஆண் இனம் பெண் இனம் இருக்கலாமா? ஏமா சில வீடுகளில் பப்பாளி மரம் வளர்ப்பாங்க தெரியுமா? அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே போகும், காயே வராது. அதெல்லாம் ஆண் இனம். இந்த மகரந்த சேர்க்கைன்னு படிச்சிருக்கீங்களா? ஆ, மகரந்த சேர்க்கை ஏன் வருது? அந்த ஆண் பூவில் இருந்து அந்த வண்டுகள் என்ன செய்யும், பெண் பூவில் போய் உட்காரும் பொழுதுதான் அந்த காய்கள் கனிகள் என்ன செய்யுமா, வரும், உருவாகும். அதை வந்து பின்னால தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் என்ன செஞ்சிடான், மிம்மா தும்பித்துல் ஆறுதோ, பூமி எதை முளைக்க செய்யுமோ அதிலும் ஜோடிகளை நாம் என்ன செய்தோம், படைத்திருக்கிறோம். வமின் அன்ஃபுசிஹிம், அவர்களிலும் அப்படின்னா மனிதர்களில். இன்னும் அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, வமிம்மா லா யஅலமூன், இதுவரைக்கும் மனுஷன் கண்டுபிடிக்காதவைகளையும் என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ், ஜோடிகளை வைத்திருக்கிறான். அதே தான் வமிம்மா லா யஅலமூன், மனித இனம் அறியாதவற்றிலும் நாம் ஜோடிகளை வைத்திருக்கிறோம். அணுக்களை பிளக்க முடியாது பிளக்க முடியாதுன்றாங்க. இப்ப அணுக்களை பிளந்துட்டாங்க, அதுலேயும் பாருங்க ரெண்டு இருக்குது. அணுக்களை என்ன செய்யுதுமா, எலக்ட்ரான் சொல்லுவாங்களாமா, புரோட்டான் எலக்ட்ரானா? ஆ ஆ உலகத்தில் கண்டுபிடிக்க முடியாத கண்டுபிடிக்கப்படாதவைகளையும் திருக்குரான் முன்கூட்டியே என்ன செஞ்சிருக்குதுமா, சொல்லி இருக்கிறது. ஆயத்துல் லஹுமுல் லைல், மேல ஒரு ஆயத்தை அல்லாஹ் சொன்ன அத்தாட்சி, இறந்த பூமியை நாம் உயிர்ப்பிக்க செய்கிறோம், அதிலே பயிர்களை முளைக்க செய்கிறோம், அதிலிருந்து அவர்கள் சாப்பிடுகிறார்கள், நன்றி கெட்டத்தனமா என்ன செய்கிறாங்க, போயிருந்தாங்கன்ட்டு. இங்க பாருங்க, ஆயத்துல் லஹும், அவர்களுக்கு ஒரு சான்றாக இருக்கும் அல்லைலு, இரவு. ஏமா இரவு முந்தியா பகல் முந்தியா?
வாயத்துல் அகுமுல் லைலு, அவர்களுக்கு இரவு என்பது ஒரு அத்தாட்சியாகும், ஆதாரமாகும். அப்ப அல்லாவே வந்து பகல் அத்தாட்சின்னு சொல்லலை, எதை தான் சொல்றான்? இரவு. நஸ்லஹு, சலக அப்படின்னா உரித்தெடுத்தான், உரித்தான் அப்படின்னு அர்த்தம். சலகன உரித்தான்.